அப்புறம் பார்த்தாலும் இல்ல அப்படி இறமை இறமையா?
ஆ ஆ
அருமை.
ஆமா.
ஓ பத்தலக்கார பாபா,
ஆ
பாரா பாரா பாரா, பிள்ளை உனக்கு தான் ஓக்கடிக்குது.
ஆ ஆ சொல்லுமா சொல்லுமா.
ஏங்க ஏங்க குழலுக்கார அங்கிள்,
ஏய்
ஆ சொல்லுமா.
உங்களை தான் இங்க வாங்க, இங்க வாங்க.
ஆ வரங்க வரங்க.
போடா.
தம்பிக்கிற அப்படி அனுப்பிச்சு. நம்ம தம்பிக்கிற அப்படி அனுப்பிச்சிடுறோம்.
ஏமாய்.
ஏங்க இந்த ஊரான ஊருக்குள்ள நானே ஒரு பொட்ட புள்ள தண்டத்தொடுமையில வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
பேசுறா கத்துக்குவ.
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணமே அண்ணா.
ஆதமத்தை முண்டை அறுத்து போட்டா முன்ன டெம்போவே நம்பும். கொஞ்சம் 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 தொலைக்கு போலாம் வந்துருக்கிற.
அட அது இல்லடா, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ
போச்சாமி இந்த லைனு 3 கோயில் பூச்சேரி.
அண்ணா அவங்கள கங்கணம் கட்டியிருப்பாங்களே.
நீ போனா போதும், கங்கம்லாம் வேலில் தான் கிடக்கும்.
அப்படியா?
ஒரு கூட தண்ணி ஊத்துனா வேலை முடிஞ்சு போச்சு.
அட அது இல்லடா,
ஆ
மறுபடியும் அவுத்து அட்டாகத்துல கட்டி விட்டு மறுபடியும் போக வேண்டியதுதான்.
அட அது இல்லடா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
ஆ ஆ
இந்த 10 ரூபா கொடுத்தாரு அவருக்கிட்ட தான் போய் பீஸு. நானும் தானே பால் சொல்றா.
என்னத்தடா? டேய்
ஏதோ மாரியா கோயில் அளவு கொத்த மாதிரி நின்றுக்கிற.
சொல்றேன் அண்ணா.
ஷார்ட் எடுத்து ரெண்டு புடுங்க புடுங்க.
நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும் இருக்குதான்.
நீ பழகிக்குவ.
என்னத்த ஏமா?
சொல்லு.
அட அது இல்லடா, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
ஆ பிடிச்சி வேணும்.
ஆமா,
ஆ ஒரு அண்ணாவை பிடிச்சி விட்றேன்.
இந்த பக்கம் பார்த்து பேசுங்க.
நேரம்.
ஆ
இப்பதான்
எத்தனாவது படிக்கிற?
ஆ
நல்லா பேசுவோம்.
எத்தனாவது படிக்கிற?
9வது.
இல்லைங்க, கரெக்டா சொல்ற என்ன வேலை அப்படின்னு சொல்ற.
ஆ
சொல்லி தொலைடா.
உனக்கு ஒன்று பிடிச்சி விட்றேன் சரியா? ஒரு ஆளு அங்க இருப்பாரு,
ஏடா இப்படி ஏதாவது சொல்லுவியா இல்ல ஏதோ புடிச்சு விடுவியா?
தெரிஞ்சா சொல்ல மாட்டானா ஐயா?
பிடிச்சி விடுறேன்.
அவனை ஏன் வதம் கட்டுறீங்க? நீ போ, நீ போ, நீ கத்துக்குவ போ.
ஆ பாத்ரூம்.
ஆ ஆ அண்ணனை அனுப்பிச்சுடுங்க பேசு.
ஆ அண்ணா.
வேண்டாம், நீ வேண்டாம் போ. நானா போய் பாக்குறேன் அவளை.
ஐயோ ஆயா, என்னோட வாடி கடவுளை, ஏடு கடவுளை, நானே கடவுளை, தலைவர் கடவுளை, அங்க போடவில்லை எங்க போடவில்லை, என்ன வலிச்சு கடவுளை. ஒரு பொட்டை பிள்ளை பார்த்தா இப்படிதான் பார்த்து ஏறுவியாடா?
அதை பார்த்து குந்தி பார்த்து என்னாடி அப்படி ஆடிட்டு இருக்கிற?
என்னடா டேய் அடே ஆம்பளைய, அட
என்னாடி ஏன் பொம்பளைங்க தொப்புல மூடிடி.
ஆ
ஏன்டா நீ பாக்குற?
பொம்பளை பாரு, கத்திரிக்காய் புழு கலர் சேலை கட்டிக்கிட்டு.
ஆ
என்னாடி
என்னடா
ஆ
நாக்கு உள்ள?
டேய் யாரடா டீன்னு கூப்பிடுற?
ஏய் என்னாடி என்ன என்னடி
என்னடா அப்படி? டேய் வாடகை கட்டி போயிருந்தா மாப்பிள.
என்ன ஆறு மாப்பிள்ள என்ன என் கோடியான படுத்துட்டு மாப்பிள்ளைங்கிற இருக்கிறத எரும மாட்டியாடு காயுத பொம்பளை பாடுறா.
ஆ ஆ
அவனுக்கு குஞ்சு இல்லம்மா.
நீ மூடம்மா.
உனக்கு கேட்டாங்களா என்னடி இதே ஒத்தையடி பாத ஆம்பளை கோட்டை போட்டுக்கிட்டு அப்ப நோம்பு டைம்ல நாங்க பொத்தையில வரோம்.
ஏடா அண்ணா? சரி. ஆ ஆ ஆ
விவசாய பதையில
யாருக்கு சாவு இருக்கு மிக்க வர மாட்டேங்குது. போதையில வரோம்.
சரி.
நீ தாண்டி கொலையா மட்டும் ஓரமா போகணும்.
டேய் இங்க பாரு, எல்லாட்ட பத்திரி பொம்பளைக்கெல்லாம் குடிச்ச தொலை நிமிராம தாட்ட வருவாங்க.
அவங்களுக்கும் கழுத்து பிடிச்சிக்கிச்சாட்டுக்குது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
இங்கத்தான் குமிச்சுக்கிட்டு போவியா பைப்பாத்திலும் போவியா?
அட அது இல்லடா.
நிமித்துக்கிட்டு போறா பாரு, அவளை நம்பி போடலாம்.
சரி. ஆ
நம்மளும் மூடாயா.
அட ஏடா நீ பாக்குற?
எனக்கு இதை இப்படி கண்டுக்கிட்டாவே எரிச்சல் மாதிரி இருக்குது.
என்ன ஊத்திக்க
நிமித்துக்கிட்டு போறா பாரு, அவளை நம்பி போடலாம்.
ஆ சரி.
நாக்க பக்கத்து போறா பாரு, அவத்தான் 107 மாப்பிள வைப்பா.
ஆ
மிச்சம் மூணு.
நீ வப்படா, நீ கத்துக்குவ.
அட அது இல்லடா, பெண்கள் என்றால் ஒரு அடக்க சடக்கும்.
அதுக்கு மூணு சுடுகாடா தான் போய் பார்க்கணும்.
எதுக்கு
அங்கத்தான் அடக்கமா தடுக்கமா படுத்து கிடக்கும்.
உங்க ஆயாலும் உங்க அப்படால கூட்டிட்டு போய் விடு.
எங்க அம்மாளுக்கு என்ன சும்மா இருக்கிற வேலையா?
ஏடா அண்ணா அண்ணா அண்ணா
எனக்கு பட்டுக்குச்சு.
என்னது நோவா?
பிள்ளை சிலைக்கு நிக்கிறா.
அண்ணா
ஆண்டி முண்டா ஓசம்ம ஆண்டி கொஞ்சம் தான் ஆண்டியா
அண்ணா. டேய் கவுச்சு அடிக்குமே அது.
யாசாமி
அண்ணா அண்ணா
இவளுக்கு அண்ணன் நோவா
அண்ணா அண்ணா,
என்ன? அதெல்லாம் துணி ஏற்கனவே துவைச்சு போட்டாயா? என்னயா
என்னாட்ட அழகான பொம்பளைகளை பார்த்தா உனக்கு ஒண்ணு வருமே.
என்ன நோக்காடா?
அண்ணா அது இல்லடா, உங்களது எடுத்து விடுங்க பாக்கலாம்.
அந்த அளவுக்கு எட்டாதாயா? கொஞ்சம் உக்காரு, லெவலா எடுத்து விடுறேன்.
எதுக்கு அதுக்கெல்லாம் வேற யாராச்சும் வருவாங்க. அண்ணா அழகான பொம்பளைகளை பார்த்தா உங்களுக்கு நசுக்க தெரியாதா?
ஏன் சொல்ற? மணி 8 8 8:10க்குலாம் வந்துட்டோம்.
ஏடா? சரி.
நச்சுக்கு நச்சுக்கு தான் அப்பங்கார 3 ஏக்கரை காட்டை வத்தான் கூத்தாடிட்டு இருக்கிறேன்.
இப்ப என்ன பண்ணலானுங்கிற?
உன்னை நச்சுக்கு போட்டு இருக்கிற டெம்போவை எழுதி கொடுத்துட்டு போகட்டா?
எழுதி கொடு, எழுதி கொடு.
10 டிவில டெம்போவை தூக்குறான். ரொம்ப கண்டிஷன் மீறிக்கிச்சு.
அப்படியா?
ஆ ஆ
அது இல்லடா, நீ பாடுவாயான்னு கேட்டேன்.
லப்புருவாயி.
அப்படியா?
ஆ ஆ
அது இல்லடா, பாடல் பாடுவியான்னு கேட்டேன்.
அருமையான பாட்டெல்லாம் பாடுவேன்.
எப்படி?
என்னென்ன குரல பாடுவேன்?
என்னென்ன குரலு?
டி என் சௌந்தரராஜன், உன்னிகிருஷ்ணன்.
சரி. டேய்
கெட்ட வார்த்தை பேசாதீங்கடா, நாசமா போயிருவீங்க. கெட்டச்சாலா, பி சுசீலா, செக்கத்த பாடையெல்லாம் அப்படியேப்பட்ட பாட்டெல்லாம் பாடுவேன்.
டேய் கருமத்தளவெல்லாம்
பாட்டா
எடுத்துடுங்க பாக்கலாம், எடுத்துடுங்க பாக்கலாம்.
பாட்டா? காட்டுல விளையாடுறது கம்புதான், கம்புதான். காட்டுல விளையாடுறது கம்புதான், அத காட்டுக்காரன் கண்டுக்கிட்டா வம்புதான். சீவிய மூட்டை சாத்தான் கொண்டதான்.
சரி.
எப்படி முண்டை?
யார்டா புட்ட?
சீவிய மூட்டை சாத்தான் கொண்டதான். இவ சீலியா தூக்கணும்.
நான் தூக்க நான் பாக்குறேன்.
நீ கத்துக்குவ. இவ்வளவு ஏன்டா வெடி விடுறீங்க? சொல்லாயா?
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஆ
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
அது தெரியுமா உனக்கு கொடுக்கலன்னு? அதான் காலை நீட்டி போட்டுக்கிட்டு வேச்ச மட்டும் இத்த சோடு வந்து வெட்டி விழுவுது.
அடா அடா அது இல்லண்ணா, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
ஆ பிடிக்கல.
ஆமா, வேற பாட்டு பாடுங்க.
வேற பாட்டு பாட்டா? எனக்கு ஆள் வச்சுக்கிறேன்பா.
இங்க கூப்பிடுங்க பாக்கலாம்.
வாடா ஏ சாகரு
ஆ நெருப்பு தூக்குடா.
போற கூப்பிட்றான். கேமரா ஆஃப் பண்ணி எப்ப பாட்டு எந்திரிச்சு அவ்வளோ ஜாலி போடுறோம்.
எந்தாச்சு வாடா. ஏய்
அப்படிதான் ஒரு காமெடிக்கு கேமரா ஆன் பண்ணா போயிட்டான்.
200 ரூபா வாங்கினே, 100 ரூபா தான் பெட்ரோல் அடிச்சு 100 ரூபான்றா.
ரெக்கார்டு ஆகல, ஒன்றும் ஆகல.
100 ரூபாய் நீ வச்சுக்கந்தா, அது கூட விடாத.
ஆ
ஏய் எங்க கூப்பிட்டு
எதுக்கு
100 ரூபாய்க்கு பொம்பளையா?
கேட்குறாங்க
தெரியுமா அந்த காசு எதுக்கு தெரியுமா?
ஆ
நீ மாமா வேலை பாக்குறல, அது கொடுக்குறாங்க.
இந்த பிள்ளைகிட்ட ஒரு பாட்டு பாடுவோம், பாடு.
ஆ ஆ
100 ரூபா உனக்கு சும்மா ஒன்றும் கொடுக்கல,
ஆ
ஆ
பிள்ளை கட் பண்ணி கொடுக்கல.
ஆ பாடு பாடு பாடி தொலைங்க,
ஆ
ஏடா பொண்ணு பண்ணி கூப்பிட்டு அடிக்கிறா?
பாடி தொலை.
ஆ
ஏடா பாட்டு பாடுறத?
நான் பாடுவீங்களா இல்ல இப்படியா தான் நிப்பீங்களா?
ஓயா மாடு பாடு. பாடுறா பாடுறா பாடுறா.
ஏடி முண்டா இருந்தா பாட்டு வேற அங்கே வச்சேன்.
எங்க டேபிள் மேலையா?
ஆ
பேக்கில் எடுத்து டே. என்னென்ன பாட்டு பாடுறத?
ஆ எப்படியும் விடியறதுக்குள்ள ஐ பேர் மாட்டேங்குது பாடுறதுக்குள்ள.
ஆ
ஏதோ ஒரு பாட்டு பாடுறா. ஆ ஆ பொறுமை.
செத்து போயிரு வரான் ப்ரோ.
108 வர சொல்லிட்டா பாடுறா.
டேய் தண்ணி குடுறான்.
பக்கத்தில் தானே இருக்குது.
ஆ பாடு.
தத்தை போல தாவும் பாதை பாதம் நோகும் இல்ல, மெத்தை போல பூவை தூவும் வாடை காட்டும் உண்டு. கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, கண்ணில் ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ, ராகமும் வரும் தாளமும் வரும் ஏனின் அவசரமோ.
ஆடுமோ
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள் நீயோ. ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஆ
ஒரு கண்ணை சாய்க்கிறா, அவ உதட்ட கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஆ ஆ
சிரிக்கிறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
ஆ
அட இவ ஆ
இவதான் கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
ஆ
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
ஆ
அங்க போடா நீ.
கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா. ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது, ஒன்ன போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது.
அப்படியா?
ஓமுகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. நல்லா பாருங்க என் மூஞ்ச.
சரி, நான் பாட்டு போதும்.
டேய் govindraj பார்க்கும்போது தொப்புல பார்த்து பார்த்து பாடுறான்.
பிள்ளை நீ கட் பண்ணிக்கோ, டாடா போயிட்டு வரேன்.
டேய்
கூப்பிட்டு ரெண்டு வாங்க வாங்க.
ஒன்றும் இல்லை போ. கண்ணு தெரியாத கூதியா.
தண்ணி
வணக்கம்.
அண்ணா
பறிப்பா.
அப்படின்னாலும் நாடு நாடு.
போனால் போகட்டும். என்ன சீராக இருக்கும் தெய்வீக சபை.
ஆ
இந்த சபையின் முன்பதாக ஆண்களாக பிறந்த அப்பன்மார்களோ பெண்களாக பிறந்த பெரும் தாய்மார்களோ கடல் அலை போல் சூழ்ந்துள்ளார்.
ஆ ஆ
எதற்கு என்ன காரணம்?
இதை பார்த்தா தெரியும்.
பார்த்தா தெரியுமா? பார்த்துட்ட ஒண்ணும் தெரியலையே.
இதில் படி முண்டை எந்த ஊருடி நீங்களா? படியாயா?
அண்ணா நீ ஏன் படிடா? பழிச்சு காட்டினா பழிச்சு காட்டினா. ஏய் ஏன்டா வாய் எப்படி போகுது? என்னது? அட அது இல்லடா, படிச்சு காட்டல, படுத்து காட்டினா.
நானும் ஒண்டிமா படுக்கட்டும்
வேணா துணைக்கு அந்த பையனை கூப்பிட்டுக்கிறியா?
ஹலோ, எங்க அம்மா, எங்க அம்மா.
கத்துக்குவான். உங்க அம்மா எப்பறம் ஏமாரில் பண்ணிட்டோம். படியாயா?
என்னடா இது?
இது படியாயா?
படிடா.
பையன் காமெடி பண்ணலான்னு
எனக்கு தெரியா சாமி.
எனக்கும் தெரியாதே,
பண்றான், கோவிந்தா
உண்மையாலும் இதை படிச்சாதான் நாளைக்கு சம்பளம்.
உண்மையால எனக்கு தெரியாது.
படி.
அப்படியா?
ஆ படி.
இது வீரகாரத்துறை சக்தி மாரியம்மன் வீரகுட்டி வளவு குழந்தை பாக்கியம் இனிமேல் இருக்கணும், அதை வேண்டி தெருக்கூத்து.
ஆ ஆ ஆ ஆமா, இந்த மாதிரி குடும்பத்துல எப்படியோ இதுக்கு மேல குழந்தை பாக்கி இருக்க வேண்டும் அப்படி என்று.
சரி.
ஆ ஆ ஆ ஆ
அப்பா ஐயாதுரை, மாதம்மாள் குடும்பத்தார், காசிராம், கௌசல்யா, சதீஷ்குமார் அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி.
ஆ ஆ கிளிப்பு எங்க நொட்டுறீங்க? ஆ
என்னடா இது?
அது எழுத்து ஐயா.
எனக்கு தெரியல, படிச்சு சொல்லுடா.
குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு கிராமிய தெருக்கூத்து நாடகம் அப்படின்னாலும் சிறிய மகாபாரதம் எத்தனையோ புராணம் இருக்குது.
சரி. ஆமா.
ராமாயணம், கந்த புராணம், காவல்ச்சி, இந்த சிலப்பதிகாரம், குண்டலகேசி, அப்படி அப்படி நாடகம்லாம் கிடையாது.
எங்க லைவ் அந்த சேனலில் வருதா?
ஏ தம்பி, அதுலயும் கேஸ் போடுவாங்களா?
சரி.
நீ சொன்னியா அதுல?
குண்டலகேசி அப்படின்னு அண்டா குண்டா நாடகம், அப்படி அப்படி நாடகம்லாம் கிடையாது. சிறிய மகாபாரதம்.
சரி.
ஆமா, சிறிய என்றால் ஒரு பெண்ணு, மகாபாரதம் என்றால் ஒரு சண்டை.
அப்படியா?
சிறிய மகாபாரதம் ஒரு பாகம் வழங்கப்பட்ட அர்ஜுன தவநிலை சர்க்கம், இல்லை என்றால் அர்ஜுன தவசி.
சரி. சரி.
இந்த நாடகத்தில் நீங்க யாரு, உங்களோட பேர் என்ன?
சொல்லட்டுமா? அப்பா நான் தானுதித்த அம்மா உக்கிர வீரசக்தி.
அம்மா பாஞ்சாலி தேவி அடிநாடே கேளடி அம்மா. அம்மா நம்ம தமிழி அழகி உச்சமில்லாத ரூபி. அடியே ஆயிரம் பிண்டலிலே ஒரு ஜோதி பிள்ளை போல நம்மள வாழ பருவ அடியே சோழ குயிலை போல அம்மா பாஞ்சாலி என்னும் தேவி.
அம்மா சொல்லம்மா.
அண்ணா, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ உன் பேர் என்ன?
அக்னியில் தானுதித்த உக்கிர வீரசக்தி மந்திரி பாஞ்சாலி என்று சொல்லலாம்.
ஆ ஆ ஏம்மா அந்த பாஞ்சாலி என்று எடுத்த தாய் தந்தை எப்படி?
நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா? பாஞ்சால யாகத்தில யாகத்தவ பத்தினிய பெண் பிறந்தேன் பகிர்ந்தே. பாஞ்சால யாகத்தில பத்தினிய பெண் பிறந்தேன். அம்மத பாஞ்சால
ஆமா.
அண்ணா, நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
ஆ எப்படி அண்ணா நோய் மூளை மூளைக்கு பேசணும் எப்படி சொல்லுமா?
அண்ணா, பாஞ்சால மன்னராகப்பட்டவரோ கோகிலாதேவி அம்மையாராகப்பட்டவரோ வெகு நாட்களாக புத்திர சந்தான பாக்கியம் இல்லாததால புத்திர காமஸ்டி யாகமாகப்பட்டது செய்தார்.
ஆ ஆ ஆ சரி. அந்த யாகத்தில்
அந்த யாகத்திலே நான் பிறந்தேன்.
யார் யாரு?
அடியே, என் அண்ணனாகப்பட்ட துஷ்ட தீமனோ இரண்டாவதாக இந்த பத்தினி பாஞ்சாலி நான் பிறந்தேன்.
ஆ ஆ அட ஒரு வில்லு ஒரு சொல்லு,
மூன்றாவதாக வில்லும் ஒரு சொல்லும் பிறந்தது.
ஆக மொத்தம் 4 பேர்.
ஆமாடி.
அப்படி பிறந்து இந்த வளையாத வில்வளைத்து இந்த வஞ்சியாலே மாலையிட்ட மன்னவர் யாரு?
யாரை மாலையிட்டே தெரியுமா?
அப்படியே யாரு?
அண்ணா,
ஆ
அந்த ஆளாள் அழகு மன்னர் ஐவர் பஞ்ச பாண்டவர்களே நான் பிறந்த நாயகன்.
ஆ ஆ
இருவருக்கு மூன்றார், இருவருக்கு இளையோர்.
ஆ
ஆனால் அழகு மன்னனை மாலையிட்டு, ஆமா, ஒருவரை மாலையிட்டு ஐவருக்கு தேவியாக விளங்கி வருகிறேன்.
அட அர்ஜுன மன்னனை மாலையிட்டு இது எப்படா இது? ஏடா ஒருத்தனை மாலையிட்டு அப்புறம் 5 பேத்துக்கு அழியாத பத்தினீங்களா?
தானே தெரியலையே.
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன் ஆக மொத்தம் 5 பேத்துக்கு பொண்டாட்டியான்.
ஆமாடி.
ஆனா அழியாத பத்தினீங்களா? எப்படி இருக்கும் பாயா? எப்படி இருக்கும்?
அடியே, என்னை மாலையிட்டு என் கணவராகப்பட்டவர் என் அத்தையுடைய பாசறைக்கு கூட்டிச் சென்றார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது என் அத்தையார் ஆகப்பட்ட குந்தமாதேவியிடத்திலே என்னுடைய மன்னவராகப்பட்டவர், தாயே, நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆ ஆ அட சொந்தமா தேவி அரண்மனையில இருக்க வெளியே அர்ஜுன மன்னந்துகிட்டு தாயே ஒரு கனி ஒண்ணு கொண்டாந்துருக்கிறேன் அப்படி என்று சொல்ல
ஆமா, ஆமாடி. என் அத்தையாகப்பட்டவர் உள்ளே இருந்து கொண்டு என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
மகனே, கனியை கொண்டு வந்திருந்தால் ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்கள் என்று சொன்னவுடனே என் மன்னவராகப்பட்டவர், அம்மா, நான் கனியை கொண்டு வரவில்லை, கன்னி பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ அடட அட கனியை கொண்டாடல, ஒரு கன்னி பெண்ணை கொண்டாந்துருக்கிறேன் அப்படின்னு கொந்தமா அர்ஜுன மன சொல்ல.
ஆமா, ஆமாடி, ஆமா.
ஆ
அப்படி சொன்ன உடனே என் அத்தையாகப்பட்டவர் எப்படி சொன்னார் தெரியுமா?
எப்படி?
அடியே, நானும் சத்தியம் தவறாத சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவள், கோடு தவறாத குருகுலத்தில் வாக்கப்பட்டவள்.
ஆ அடட ஆ
அதனால நான் சொன்ன வார்த்தை நிறைவேறியாக வேண்டும்.
ஆ
அதனால ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லவும் நானும் ஐவரையும் மாலையிட்டு அழியாத பத்தினியாக வாழ்ந்து வருகிறேன்.
சரி. ஆ நீங்க சரிம்மா.
ஆமாடி.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்து என்ன காட்டுமா?
என்ன காரணம்?
அதே சீக்கிரம் தாராள் ஒருவர்த்த தருபுத்திர மகாராஜே உன் கணவர் வழங்கப்பட்டவர்.
சரி, என் கணவர் அழைத்தாரா?
ஆமா.
போகலாமா? அடியே, அப்படி இருந்தாலும் சகாதேவனாகப்பட்டவர் இருக்கிறார்.
சிறிய கணவர்.
என்னுடைய சிறிய கணவராகப்பட்ட சகாதேவன்.
அட சிறிய கணவர் யாரு?
ஆமா, ஆமாடி.
சகாதேவன். ஆ
அவரை அழைத்து வா, இருவரும் ஒன்றாக சேர்ந்து போய் பார்க்கலாம்.
டோர் க்ளோஸ் பண்ணிட்டு போ, காசு நலையுது போ.
அதை ஏன்டா நீ பாக்குற? ஏன்டா டே அழிஞ்சு போனவனு.
இதை பத்தி நிக்கிற எனக்கு என்னமே சந்தேகம் தான். கேளுங்க மகாஜனங்களே.
யாரு வந்துட்டு போனாலும் அவனுதான்.
இருக்குதா? அகோதி எப்படியா அதே சமயத்தில் எப்படியாண்டா நாம் ஆனால் அழக மன்னன் தம்பி அழகப்பட்ட நகுலன் சகாதேவன், நான் சகாதேவன் சபைக்கு தருபா.